அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனியின் இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை நமது நிறுவனத்தின் போன் நம்பர் தொடர்பு கொண்டு தெரிவிக்கவும். மேலும் இதே போன்ற தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். இந்த வாரத்திற்கான வரன்கள்: தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் மற்றும் பெண் வரன்கள், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் மற்றும் பெண் வர. முதலில் பார்ப்பது தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள்.
பதிவு எண் பி என் எம் பதினைந்து எழுநூத்தி பன்னெண்டு. மணமகன் பெயர் ஷேக் ஃபரீத், அத்தா பெயர் அப்துல் நசீர், அம்மா பெயர் உமல் கசானாத், வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு பிஎஸ்சி, வேலை வெஜிடேபிள் ஹோல்சேல்ஸ், வருமானம் இருபத்தி ஐந்தாயிரம், இருப்பிடம் கோவை, எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் டென்த்து அல்லது பிளஸ் டூ அல்லது எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினைந்து எழுநூத்தி பதினெட்டு. மணமகன் பெயர் முபாரக், அத்தா பெயர் பிரேம் நசீர், அம்மா பெயர் மைமூனிஷா, வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிடெக், வேலை மார்க்கெட்டிங், வருமானம் நாற்பதாயிரம், இருப்பிடம் மேட்டூர், எதிர்பார்ப்பு இருபத்தி நாலு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினைந்து எழுநூத்தி இருபது. மணமகன் பெயர் சாகுல் ஹமீது, அத்தா பெயர் சுல்தான் ஆரிஃப், அம்மா பெயர் ஆமினா, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு எம்ஏ எம்இடு, வேலை லேப் அசிஸ்டன்ட், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் நாகப்பட்டினம், சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தைந்து வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினைந்து எழுநூத்தி இருபத்தி மூணு. மணமகன் பெயர் ஷேக் அப்துல்லா சாகித், அத்தா பெயர் சுலைமான் சேட், அம்மா பெயர் ரோப்ஜா பேகம், வயது இருபத்தி நாலு, படிப்பு பிஏ இங்கிலீஷ், வேலை பிடிஐ, வருமானம் இருபதாயிரம், இருப்பிடம் திருச்சி, சொத்து விபரு சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஒரு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினைந்து எழுநூத்தி இருபத்தி ஆறு. மணமகன் பெயர் முகமது ஃபாரூக், அத்தா பெயர் முகமது ஹனிபா, அம்மா பெயர் மும்தாஜ் பீவி, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ, வேலை பிசினஸ், வருமானம் முப்பதாயிரம், இருப்பிடம் திருச்சி, சொத்து விபரம் சொந்த வீடு, எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூத்தி அறுபது பதினாறு. மணமகள் பெயர் ஆர்ச்சதா, அத்தா பெயர் சையது இப்ராஹிம், அம்மா பெயர் சையதலி ஃபாத்திமா, வயது இருபத்தி ஆறு, படிப்பு எம்எஸ்சி பிஎட், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தெட்டு டு இருபத்தொன்பது வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூத்தி அறுபது பதினேழு. மணமகள் பெயர் நஃபீலா, அத்தா பெயர் நைனா முகமது, அம்மா பெயர் ஆயிஷா பானு, வயது இருபத்தி ஒன்று, படிப்பு பிஏ அரபிக் ஃபைனல் இயர், இருப்பிடம் பரமக்குடி. எதிர்பார்ப்பு இருபத்தாறு வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூத்தி அறுபது நாற்பத்தொன்பது. மணமகள் பெயர் ஜலீலா, அத்தா பெயர் ஜலாலுதீன், அம்மா பெயர் ஆரிஃபா பேகம், வயது இருபத்தி ஏழு, படிப்பு பிஎஸ்சி பயோடெக், இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூத்தி அறுபது ஐம்பது. மணமகள் பெயர் சாஜிதா, அத்தா பெயர் இப்ராஹிம் சித்திக், அம்மா பெயர் மஹபு பீவி, வயது இருபத்தி அஞ்சு, படிப்பு பிசிஏ, இருப்பிடம் சென்னை. எதிர்பார்ப்பு இருபத்தொன்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் நூத்தி அறுபது அறுபத்தி ரெண்டு. மணமகள் பெயர் ஜன்னத் பிர்தௌஸ், அத்தா பெயர் பீர் முகமது, அம்மா பெயர் ஆஃபிதா பேகம், வயது இருபத்தி ஆறு, படிப்பு பிஇ, இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் பிஇ அல்லது எனி டிகிரி படித்த நல்ல மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் பிஎன்எம் நூத்தி எண்பது எழுபத்தி நாலு. மணமகன் பெயர் சையது அபுதாயிர், அத்தா பெயர் சாகுல் ஹமீது, அம்மா பெயர் ராபி அம்மாள், வயது முப்பத்தி எட்டு, படிப்பு பிகாம் எம்பிஏ, வேலை ரியல் எஸ்டேட் ஹச்ஆர் மேனேஜர், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் ஈரோடு. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு நூறு. மணமகன் பெயர் அகமது முஹைதீன், அத்தா பெயர் ஜியாவுதீன், அம்மா பெயர் ஜுபேதா, வயது முப்பத்தி நாலு, படிப்பு பிஏ இங்கிலீஷ், வேலை ரெஸ்டாரண்ட், சம்பளம் முப்பதாயிரம், இருப்பிடம் கோவை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தி ஏழு வயதிற்குள் எனி டிகிரி படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு நூத்தி நாற்பத்தி ரெண்டு. மணமகன் பெயர் சாகுல் ஹமீது நஜிபுதீன், அத்தா பெயர் ஜலால், அம்மா பெயர் ஜெரினா, வயது முப்பத்தி ஒன்று, படிப்பு டென்த், வேலை பிசினஸ், சம்பளம் ஒரு லட்சம், இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு முப்பது வயதிற்குள் டென்த்து பிளஸ் டூ படித்த மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பிஎன்எம் பதினெட்டு நூத்தி எழுவத்தி ஒன்பது. மணமகன் பெயர் முகமது ராசிக், அத்தா பெயர் திவான் மெய்தீன், அம்மா பெயர் சம்சு ஃபாத்திமா, வயது இருபத்தி எட்டு, படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல், வேலை ஆக்டிங் டிரைவர், சம்பளம் இருபதாயிரம், இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு இருபத்தாறு வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார்.
பதிவு எண் பி என் எம் பதினெட்டு நூத்தி எண்பத்தி அஞ்சு. மணமகன் பெயர் நாகூர் மீரான், அத்தா பெயர் உமர், அம்மா பெயர் அசியால் பீவி, வயது முப்பத்தி எட்டு, படிப்பு பிகாம், வேலை அக்கவுண்டர், சம்பளம் முப்பத்தஞ்சாயிரம், இருப்பிடம் தென்காசி. சொத்து விபரம் சொந்த வீடு. எதிர்பார்ப்பு இருபத்தஞ்சு டு முப்பத்தி ரெண்டு வயதிற்குள், படிப்பு அவசியமில்லை, நல்ல மறுமண மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் பெண் வரன்கள். பதிவு எண் பி என் எம் நூத்தி எண்பத்தி ஒன்னு முப்பத்தொன்பது. மணமகள் பெயர் மைமூன் பேகம், அத்தா பெயர் ஹைதர் அலி, அம்மா பெயர் பீர் பாத்து, வயது முப்பத்தி ஏழு, படிப்பு எம்இ, வேலை அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், இருப்பிடம் தூத்துக்குடி. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி எண்பத்தி ஒன்னு நாற்பது. மணமகள் பெயர் நசீரா பேகம், அத்தா பெயர் சையது ரபீக், அம்மா பெயர் ஜன்னத்துல் பிர்தோஸ், வயது முப்பத்தி ஏழு, படிப்பு பி பி லிட்ரேச்சர், வேலை டீச்சர், சம்பளம் முப்பத்தஞ்சாயிரம், இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள் டிப்ளமோ அல்லது எனி டிகிரி படித்த நல்ல வேலை செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் பதினெட்டு நூத்தி நாற்பத்தி ஒன்னு. மணமகள் பெயர் பர்ஷானா ஃபாத்திமா, அத்தா பெயர் சம்சுதீன், அம்மா பெயர் ரோபியா பானு, வயது இருபத்தி ஒன்பது, படிப்பு டென்த், வேலை, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு முப்பத்தொரு வயதிற்குள் பிளஸ் டூ அல்லது டிப்ளமோ படித்த நல்ல வேலை செய்யும் மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் எம் நூத்தி எண்பத்தி ஒன்னு நாற்பத்தஞ்சு. மணமகள் பெயர் ரஹமத் நிஷா, அத்தா பெயர் காதர் மைதீன், அம்மா பெயர் ஷாஹிரா, வயது முப்பத்தி ஒன்பது, படிப்பு பிஎஸ்சி மேக்ஸ், வேலை ஆன்லைன் ஒர்க், சம்பளம் ஒரு லட்சம், இருப்பிடம் நீலகிரி. எதிர்பார்ப்பு நாற்பத்தஞ்சு வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் பி என் நூத்தி எண்பத்தொன்னு நாற்பத்தி ஏழு. மணமகள் பெயர் யாஸ்மின், அத்தா பெயர் நாசர்தீன், அம்மா பெயர் ஜம்ருத் ராணி, வயது முப்பத்தி நாலு, படிப்பு டென்த்து, இருப்பிடம் ராமேஸ்வரம். எதிர்பார்ப்பு நாற்பது வயதிற்குள், படிப்பு அவசியம் இல்லை, நல்ல வேலையுள்ள மறும மணமகனை எதிர்பார்க்கிறார்.